என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் ஆசை ஆசையாக உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என்னை நீ அலட்சியமாக விட்டு விடாதே. அலட்சியமாக நினைத்து என் வாக்கினை நீ கேட்காமல் செல்வேயானால் நிச்சயமாக நான் உன் மீது கோபம் கொள்வேன். செல்ல கோபமே, உண்மையான கோபம் நிச்சயமாக உன் அம்மாவிற்கு வரும். அதனால் இந்த அம்மா சொல்கின்ற சந்தோஷமான செய்தியினை நிச்சயமாக கேட்க வேண்டும். நீ கேட்காமல் செல்கின்ற பட்சத்தில் இந்த அம்மா ஒரு பொழுதும் உன்னை தேடி வரமாட்டாள் என்பதையும் நீ புரிந்து கொள். இதையெல்லாம் ஒரு விஷயம் நிச்சயமாக அம்மா இப்படியெல்லாம் சொல்லலாமா என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். நிச்சயமாக நான் சொல்வேன். எப்பொழுது தெரியுமா? நான் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று மதிக்காமல் நடக்க இருக்கின்ற சூழ்நிலைகள் என்னவென்று நீ தெரியாமல் இருந்தேயானால் நிச்சயமாக உன் அம்மா நான் உன் மீது கோபப்படுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்வதற்காக வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரியுமா? இனி உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கப் போகின்றது என்பதை உனக்கு புரியும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து நடக்கப் போவது என்னவென்று தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் ஆச்சரியமான விஷயம்தான். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற துரோகங்களையும் சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளும் உனக்கு எப்பொழுதும் நல்ல செய்தியினை கொடுத்துவிட அனுமதிப்பதில்லை. உடன் இருப்பவர்கள் சொல்வதையெல்லாம் உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்றது. உன்னை நன்றாக இருக்கவே விடக்கூடாது. பல நேரங்களில் ஜெயித்து விடுகின்றது உன்னுடைய எண்ணங்களாலும் நீ உனக்குள்ளே வைத்திருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களினாலும் எளிதான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடுகின்றது. இத்தனைக்கும் மத்தியில் நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்றது என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது அல்லவா? எந்த சந்தர்ப்பத்திலும் அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது அல்லவா? அதனால் அம்மா உனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பதை தவிர வேறு வேலை என்ன இருக்கின்றது? உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் இந்த அம்மா நான் ஓய்ந்து விடுவேனா என நிச்சயமாக மாட்டேன். ஆனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நான் நினைக்கின்ற விஷயத்தை சரியாக பெற்றுவிட இன்று இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று நீ முழுமையாக கேட்க வேண்டும். நிச்சயமாக உன்னை நான் நினைத்தது போல நீ ஆசைப்பட்டது போலவும் நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். கேட்கின்ற விஷயங்கள் எதுவென்று யோசித்து இது நமக்கு நியாயமானது தானா, இந்த விஷயம் நம் வாழ்க்கைக்கு தேவையானது தானா என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டேயானால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். இல்லை என்றால் மனசாட்சியே இல்லாத உன்னிடத்தில் இந்த விஷயங்களை தவறு என்று சொல்கின்றது என்றால் அதை நிச்சயமாக சற்று நீ யோசிக்க வேண்டும். அதை என்னவென்று என் பிள்ளை சிறிது நின்று கொண்டு நீ நிமிர்ந்து பார்க்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, நாம் செய்வது சரியா தவறா என்று. அதனால் நாம் எப்பொழுதும் இந்த அம்மா நான் சொல்வது உன் வாழ்க்கையில் அரங்கேறும். உனக்கு நல்லதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் இந்த வாழ்க்கையை உனக்கு வேண்டும் என்று சொல்வதையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுப்பேன். இன்று நான் தரக்கூடிய விஷயம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இன்று நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை உன்னிடத்தில் கொடுக்கும். என் பிள்ளையே, எதற்காக ஓடிக்கொண்டு இருக்கின்றாய்? இந்த வாழ்க்கையில் நீ எதற்காக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? நமக்கு வயிற்றுக்கு உணவு வேண்டும் என்றுதானே என் பிள்ளையே. அதனால் மனதும் நிம்மதியாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இத்தனை ஓட்டங்களும் இத்தனை போராட்டங்களும். கடைசியில் என்ன நடக்கின்றது? எல்லாவற்றையும் சாதித்து முடிக்கின்ற நேரத்தில் கூட நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றாய். உன் அம்மா நான் சொல்வது உண்மைதானே? எல்லாமுமே கிடைத்து விட்டாலும் இந்த நிம்மதி மட்டும் கிடைக்கவில்லை. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று புரியாமல் தான் தெய்வத்தை கதி என்று இங்கே நீ சரணடைந்து நிற்கின்றாய். தெய்வம் நமக்கு செய்யுமா? தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்குமா? வாழ்க்கையில் நாம் வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார்களா என்கின்ற எண்ணமும் எப்பொழுதும் உனக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கின்றது. இதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நமக்கு ஆறுதலை சொல்ல யாருமே இல்லை என்கின்ற மன வருத்தம் உனக்குள்ளே அதிகமாக இருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களுக்கு நீ எப்படியெல்லாம் உன் மனதை கொடுத்து வாழ்க்கையை இழந்து விட்டு நிற்கின்றாய். இனிமேல் அது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும். நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எவ்வளவு வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்த்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் அவ்வளவு பெரிதாக தோன்றிவிடாது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உன்னுடைய தெளிவுபடுத்த காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நல்லது எது கெட்டது எது என்று வாழ்க்கையில் தெரிந்து உணர்ந்து வாழ்வதற்காக நல்ல நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ சிக்கியிருந்த மாய வலைக்குள் இருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ சிக்கியிருந்தது மாயவலை என்பதனால்தான் உனக்கு எந்த நல்ல காரியமும் இது நாள் வரையிலும் நடக்கவில்லையே. அப்படி நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இந்த சூழ்ச்சிக்குள் நீ சிக்கி விடுகின்றாய் தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உனக்கு எந்த ஒரு சந்தோஷமான விஷயங்களும் நடக்கவில்லை. இனிமேலும் அப்படியே விட்டுவிட்டோமே ஆனால் என் குழந்தையினுடைய வாழ்க்கை என்னவாகுமோ? அதனால்தான் உன் அம்மா உன்னை அந்த மாய வலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை இனி உனக்கான மனநிறைவு எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான மனமகிழ்ச்சியை ஒட்டுமொத்தமான சந்தோஷத்தையும் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் யாருக்கும் அடிபணிந்து இருக்க வேண்டாம். யாருடைய வார்த்தைகளும் எங்கும் நாம் மதிக்க வேண்டும் என்றே அவசியமில்லை. அதனால் அதனை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை அவர்கள் பேச்சில் நியாயம் இருக்கின்றது என்றால் அதையும் நாம் கேட்க வேண்டும் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, இனிமேல் உனக்கு வருகின்ற அத்தனை ஆபத்துகளும் இருந்தும் உன் அம்மா நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.